விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடாக ஒரு கப் காஃபி கொடு. தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லப்புறத்தில் உட்காந்துருக்காரு? நீங்களே கேளுங்க அந்த கன்றாவிய. காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தை அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எழுந்திருச்சு உள்ளே வாங்க. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோபாவில் அமர்த்தினான். ஏப்பா என்னமோ ஒரு மாதிரியாக இருக்கீங்க? அவர் சொல்ல தயங்கினார். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கப்பா. அவர் சொல்ல மாட்டார், நானே சொல்கிறேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாரு. கேட்டால் எங்கே வச்சு தொலைச்சேன்னு தெரியலமான்னு சொல்கிறாரு. அவர் முகத்தை பார்க்கவே பாவமாக இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையாயும் பொறுப்பில்லாமலுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவர் பேங்கில் வேற கேஷியராக இருந்தாராம். எப்படி தான் இத்தனை காலம் கேஷியர் வேலையை பார்த்தாருன்னே தெரியல. விமலா, கொஞ்சம் பேசாமல் இரு, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல. எங்கே வச்சு தொலைச்சிங்கப்பா அந்த பணத்தை? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன் கோபத்துடன். அதுதான்ப்பா எனக்கும் புரியல. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இபி ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர் வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் சேஷாஸ்திரியை வழியில் பார்த்தேன். அவரும் இபி ஆஃபீஸுக்கு தான் போகிறேன்னு சொன்னதும் நானும் அவருமா பேசிகிட்டே நடந்து போனோம். அங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு. கூட்டம் குறையட்டும்னு நானும் அவருமா ஒரு மர நிழலில் உட்கார்ந்தோம். தாகமாக இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு நானே காசை கொடுக்கலாம்னு திருப்பி பார்த்தா பேக்கை காணோம். கடைசியில் இளநீருக்கு போஸ்ட் மாஸ்டர் தான் காசை கொடுத்தாரு. இந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லைப்பா, அவன் என் முன்னால் தான் இருந்தான். பின்னால் இருந்த வேற யாரோ தான் எனக்கு தெரியாமல் எடுத்திருக்காங்க. விமலா குறுக்கிட்டாள். பணப்பையை யாராச்சும் பின்னால் வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமாக இருக்குது. சொந்தமாக சம்பாத்தியம் இருந்தால் தானே காசோட அருமை தெரியும். என்னோட புருஷன் சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கணும்னு விதி. இந்த ஒரு தடவை தானம்மா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்டு ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் தானே கஷ்டப்பட்டு வரேன். அப்போல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக தானே இருந்தேன். ஒரு தடவை தொலைத்தாலும் மொத்தமாக 10,000 ரூபாய் போச்சே. ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும். அங்கே என்னோட வேலை பார்த்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிட்டு நிற்கக்கூடாது என்று பொரிந்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா. ஆமாம், நீங்கள் தான் மெச்சிக்கணும். சும்மா தானே வீட்டில் இருக்காருன்னு காலையிலும் சாயந்தரமும் குழந்தைகளை ஸ்கூலில் கொண்டு விட சொன்னால் வயசான காலத்தில் என்னால் முடியலன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறது. உருப்படியாக பண்ணிக்கிட்டு இருந்தது ரேஷனில் பொருள் வாங்குறது, கரண்ட் பில்லு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலிருந்து ஜகா வாங்கிக்கலாம்ல? கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் ஏன் கோவப்படுற என்றான். ஆமாம், நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம். இங்கே இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோவிலே இந்த கோவிலுன்னு சுற்றிட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போடத்தானே நான் இருக்கேன் என்றாள். ஏய், இப்போ என்ன பண்ணணுங்கிற? எரிச்சலுடன் கேட்டான் கதிரேசன். என் மேலே ஏன் எரிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்கள் தங்கச்சி வீட்டில் கொண்டு போய் விடுங்க. அப்போ தான் நம்ம வீட்டோட அருமை தெரியும். என்ன மாப்பிள்ளை, ஏதோ சூடான விவாதம் போல தெரியுது. சிவ பூஜையில் கரடி நுழைஞ்சிருச்சோ? கேட்டபடியே வீட்டுக்குள் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயிலில் ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வீட்டிற்கு மிஞ்சி போனால் 40 50 தானே கேட்பான். ஆட்டோலே வந்திருக்கலாம்ல. நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானேம்மா. சரி சரி, இந்தா இந்த பையில் பழங்களும் சிப்ஸும் இருக்குது, குழந்தைகள் வந்தால் கொடு. முதல்ல இந்த இதை போய் உள்ளே வச்சுட்டு வா. பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வந்து விமலா கொடுத்தாள். அப்பா இந்தாங்க, ஜில்லுன்னு குடிங்க. அதை அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாம்மா. ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேசையில் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா? இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றாக ஒன்றாக நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதிந்தாற்போல் பதிந்தன. விம்மி அழுது கொண்டே என்னப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனையே பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தைகள் கிடைக்காமல் திகைத்தான் கதிரேசன். நான் வந்து 20 நிமிஷம் ஆச்சு மாப்பிள. பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியது தான், தப்பு இல்லை. ஆனால் எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெற்றவங்களையும் விட்டு கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான். அதுவும் அவங்க மனைவியை இழந்தவங்க. அதுக்கப்புறம்தான் பொண்டாட்டி குழந்தைகள் எல்லாமே. நீங்களோ சம்மந்தியோ அவளை அடித்தா புருஷன் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து என்னை கொடுமை பண்ணுறாங்கன்னு இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் நானே 2 சாத்து சாத்துனா எவன் கேட்க போகிறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, நான் வர்றேன் சம்மந்தி. காத்தால நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா என்று அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. இந்த வீட்டை கட்டி காத்து உன் கணவனை வாழ வைத்து விட்டு இப்போது மனைவியை இழந்து நிற்கும் மாமனாரை நீ வந்து எப்போ நல்ல மனசோட அப்பான்னு நினைக்கிறியோ அப்போ என்ன கூப்பிடு, சாப்பாடை சாப்பிட்டு போறேன் சரியா என்றார் சிவராமன். கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்மந்தியை வாஞ்சியுடன் பார்த்தார் ராமநாதன்.
மருமகள்களே, உங்கள் கணவனை பெற்ற மாமனாரும் உங்களுக்கு அப்பா தான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, விமலாவின் அப்பா சிவராமன் செய்தது தான் சரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கிட்டு இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.